அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற அமாவாசை ஆறாம் தேதி குருவாரம், அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம். இந்த வைகாசி மாத அமாவாசைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது. காரணம், இந்த ராசியிலே தான் சந்திரன் உச்சமடைகின்றார். சூரியன் ரிஷப ராசியில் இருக்க அதே ரிஷப ராசியில் உள்ள ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம் பெறும் நிலையில் நிகழும் அமாவாசை என்பதால் இந்த அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. இது வியாழக்கிழமை குருவாரம், அதில் ஏற்படுறது இன்னும் ஒரு விசேஷம். காரணம், இறைவன் வந்து குருவாக வந்து ரட்சிக்கின்றான். நமக்கு இந்த பிதிர்வர்க்கங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, பிதிர்வர்க்கங்கள்னா நம்முடைய நீத்தார் முன்னோர்கள், நம்முடைய தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, அந்த வம்சத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பிதிர்வர்க்கங்கள்னுட்டு பேர். அவர்களையெல்லாம் காப்பாற்றுவர்கள் யார் என்று சொன்னால் சிரார்த்த தேவதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமாள் தான் அவர்களையெல்லாம் காப்பாற்றினார். அப்படிப்பட்ட நாளிலே நம்ம முன்னோர்களை நினைத்து தர்ப்பணாதிகளை முறையோடு செய்தால் நமக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். கொஞ்சம் எள், கொஞ்சம் தண்ணீர், இதை அவர்களை நினைத்து இறைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம எல்லையில்லாத ஒரு நன்மையை அடையலாம். அவர்கள் தாகம் தீரும், பசி போகும். அந்த பசிக்காக தான் எள்ளு, தாகத்துக்காக தான் தண்ணீர். இதை செய்துவிட்டு அன்னைக்கு வந்து தலைவாழை இலையை போட்டு நம்ம நல்ல உணவுகளை எல்லாம் படைத்து அவர்களுக்கு அதை படைத்து நம்ம என்ன பிரார்த்தனை செய்கின்றோமோ அது அந்த பிதிர் தேவதைகளிடம் நம்ம விண்ணப்பித்து விட்டோம் என்று சொன்னால் அவங்க மற்ற விஷயங்களை எல்லாம் பார்த்துப்பாங்கிறது தான் அதில் இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம். அன்னைக்கு யாராவது ஒரு ஒருத்தவருக்கு வந்து சாப்பாடு போடணும். காக்கைக்கு உணவிட்டு பிறகு சாப்பிட வேண்டும். இதுதான் இன்னைக்கு அமாவாசை. இன்னைக்கு இந்த அமாவாசை வைகாசி அமாவாசையில் ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று, இந்த ரோகிணி, வைகாசி ரோகிணியில் தான் ராமானுஜருடைய குருவாகிய திருக்கோட்டியூர் நம்பி வந்து அவதாரம் செய்தார். அவருடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். திருக்கோட்டியூர் என்பது பெருமாள் திவ்யதேசம், சிவகங்கைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது ஒரு அற்புதமான ஊர். அந்த கோயிலில் தான் ராமானுஜர் பதினெட்டு முறை நடந்து இந்த திருக்கோட்டியூர் நம்பி இடத்திலே ரகசிய பொருள்களை எல்லாம் கேட்டு அதற்கு பிறகு அவர் ஆசையுடையோர்களெல்லாம் வாருங்கள் என்று சொல்லி எல்லாருக்கும் அந்த மந்திர பொருளை சொன்னார்.
அப்போ ஆச்சாரியர் கேட்டார், இப்போ ஆச்சாரியனுடைய கட்டளையை மீறி நீ சொல்லிட்டியே, உனக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா என்னார். அப்போ ராமானுஜர் சொன்னார், நல்லாவே தெரியும், என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். நரகம் கிடைக்கும். அப்படி தெரிஞ்சுமா நீ சொன்ன அப்படின்னு சொல்லும்போது ராமானுஜர் ஒரு வார்த்தையை சொன்னார். அதுதான் இந்த அமாவாசையில் நினைக்க வேண்டியது. நான் ஒருவன் நரகம் போனால் கூட பரவாயில்லை, இந்த ரகசிய பொருளை கேட்டு ஆனந்தித்த அத்தனை பேரும் பெருமாளினுடைய அனுகிரகத்தை பெறுவார்கள், அவர்களெல்லாம் சொர்க்கம் வைகுந்தம் போவார்கள் என்று சொன்னால், அதை சொன்ன நான் நரகம் போவதிலே எனக்கு எந்த வருத்தமும் இல்லை சுவாமி அப்படின்னு சொன்னார். அப்பதான் திருக்கோட்டியூர் நம்பி சொன்னார், எப்பேற்பட்ட ஆளுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு ஆளுக்கு ஒரு பொருளை கொடுத்தால் அதை மறைத்து வைத்து கொண்டு தானும் தன் குடும்பம் மட்டும் வாழ வேண்டும் என்று நினைக்கிற உலகிலே எல்லோரும் வாழ வேண்டும் என்று நினைத்த கருணை மனம் படைத்த ஒருவரிடம் அல்லவா நாம் இந்த நல்ல செய்திகளை எல்லாம் சொல்லியிருக்கிறோம், நல்ல மந்திர அர்த்தங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறோம் என்று ரொம்ப புலகாங்கிதம் அடைந்து எம்பெருமானை விட உன்னுடைய கருணை அதிகம் அப்படின்னுட்டு சொல்லி அவரை எம்பெருமானார் என்று கட்டிக்கிட்டாராம். இந்த குருவை ஒரு நிமிஷமாவது இந்த அமாவாசையில நினைச்சுக்கணும். அதே மாதிரி இதே ஆறாம் தேதி வியாழக்கிழமையில இன்னொரு விசேஷம், முக்கியமான விசேஷம் இருக்கு. நந்தி பகவானையும் சிவபெருமானையும் நினைத்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? இப்போ தை அமாவாசைக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா திருநாங்கூரில் கருட சேவை விழான்னுட்டு நடக்கும். பதினோரு திவ்ய தேசத்து எம்பெருமான்களும் கருடன் மீது ஆரோகணித்து அவர்கள் இரவு வீதி உலா வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மிகச்சிறந்த ஒரு நிகழ்ச்சி அது. ஆனால் ரொம்ப பேருக்கு தெரியாது, அதே திருநாங்கூர் திவ்யதேசத்தில் ஒன்பது ரிஷப சேவை உண்டு அப்படின்னுட்டு. ஒரே நேரத்தில் ஒன்பது ரிஷப வாகனத்திலே சிவபெருமான் வலம் வருகின்ற காட்சி. அந்தந்த திருக்கோயிலில் ஒரு ரிஷப வாகனத்தில் தான் அவர் காட்சி தருவார். ஆனால் இந்த திருநாங்கூரில் வைகாசி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் அங்கே இருக்கக்கூடிய பன்னெண்டு சிவாலயங்களில் அந்த இறைவன் ரிஷப வாகனத்திலே எழுந்தருளி ஒரே இடத்திலே அருள்பாலிக்கின்ற காட்சி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அது. இந்த ரிஷப வாகன சேவை அமாவாசை அன்னைக்கு சாயங்காலம் ஆறரை மணிக்கு தொடங்கும். திருநாங்கூரில் இருக்கக்கூடிய அன்னை அஞ்ச ஆட்சி உடனுரை அருள்மிகு மதங்கீஸ்வர சுவாமி, கீழே திருக்காட்டுப்பள்ளி அகிலாண்ட நாயகி உடனுரை ஆரண்யேஸ்வரர், கீழ் சட்டநாதபுரத்திலே யோகீஸ்வரம் அன்னை யோகாம்பாள் உடனுரை அருள்மிகு யோகநாத சுவாமி, இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு கோயிலில் இருந்து இறைவன் ரிஷப வாகனத்திலே புறப்பட்டு ஒரே இடத்திலே அருள்பாலிக்கின்ற ஒரு அற்புதமான காட்சி. அதுக்கப்புறம் அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாண வைபவம் நடக்கும். இதெல்லாம் நம்ம வந்து கண்கொள்ளா காட்சி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள்தான் இந்த அமாவாசை நாள். இந்த அமாவாசை நாளிலே நம்ம ரிஷப வாகனத்திலே இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நினைத்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே பிரதோஷம் அன்னைக்கு தான் இந்த ரிஷபருக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடக்கும் நந்தி தேவருக்கு. ஆனால் இன்னைக்கு அமாவாசையில் இப்படிப்பட்ட விசேஷம்னா அது வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரம். அதனால் அந்த ரிஷப வாகன புறப்பாடு ஒரு வாய்ப்பு இருந்தால் திருநாங்கூருக்கு சென்று அதிலே கலந்து கொள்ளலாம். அப்படி வாய்ப்பு இல்லாவிட்டால் அதனால் பரவாயில்லை. அந்த ரிஷப வாகன தேவனை சிவபெருமானை நினைத்து கொண்டு உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் என்று அந்த சிவபெருமானுடைய திருவடிகளை நினைத்து அன்னைக்கு வழிபாடு நடத்துவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதன் மூலமாக மிகச்சிறந்த ஒரு புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும். வைகாசி அமாவாசை என்பது மற்ற அமாவாசைகளைப் போல கிடையாது. அது ரொம்ப சிறப்பான அமாவாசை. காரணம், சந்திரன் உச்சம் பெறுகின்ற ராசியிலே நடக்கக்கூடிய அமாவாசை என்கிற சிறப்பு வேறு அமாவாசையில கிடையாது. அந்த தை அமாவாசையிலே பெருமாளையும் வைகாசி அமாவாசையிலே ரிஷபத்தின் மீது ஆரோகணித்து வருகின்ற சிவபெருமானையும் நினைத்து கொள்ள வேண்டும். நம்ம முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைப்பதற்கு காலையில் தர்ப்பணம் செய்துவிட்டு சாயங்காலம் அவசியம் நம்ம இந்த சிவபெருமானை நினைத்து கொண்டு வணங்க வேண்டும்.